கல்யாணம் அப்படின்றது ஒருத்தனோட வாழ்க்கையில எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இந்த உலகத்துல எவனாவது நண்பன் பேச்சை கேட்டுட்டு அவனோட கல்யாண விஷயத்துல இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவானா? பஞ்சாபை சார்ந்த குலாப் அப்படின்ற ஒரு நபருக்கு திருமண வயதாகியுமே யாரும் பொண்ணு தர மாட்டேன்றாங்க. அதற்கான காரணம், சின்ன வயசுலேயே குலாபோடைய அம்மா அப்பா இறந்து போயிட்டாங்க. தாய் மாமா தான் வளர்த்துருக்கிறாரு. தாய் மாமா லைஃப் லாங் பேச்சுலராக இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருங்க. அதை காரணம் காட்டியே யாருமே பொண்ணு தர மாட்டேன்றாங்க. பேச்சுலர் இருக்கிற வீட்டில் நாங்கள் எப்படி பொண்ணு தரது அப்படின்னு எல்லோரும் கேள்வி கேட்குறாங்க. பல பெண்களால் நிராகரிக்கப்பட்ட நம்ம குலாப் என்ன பண்றாருன்னா, கடைசியில் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் புலம்புறாரு. அப்போ ஃப்ரெண்ட்ஸு ஒரு ஐடியாவை கொடுக்குறாங்க. அங்கே தான் பிரச்சனையே தொடங்குது. கல்யாணம் பண்ணணும்னா பொண்ணு இருந்தால் மட்டும் போதுமா? பொண்ணை தாண்டி எவ்வளோ விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஃபர்ஸ்ட்டு அதுக்கான ஏற்பாடை பண்ணு, பொண்ணு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும்னு ஒரு ஏடாகுடமான ஐடியாவை கொடுக்குறாங்க. குலாபும் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கான தேதியை குறிக்கிறாரு, மண்டபத்தை புக் பண்ணுறாரு, ஃபோட்டோ கேட்ரிங்கு அப்படின்னு எல்லாத்தையும் புக் பண்ணிடுறாரு. இதில் கூத்து என்னன்னா, பொண்ணே பார்க்காம பொண்ணு பேர் போட்டு பத்திரிக்கை அடிச்சு ஊர் முழுக்க டிஸ்ட்ரிபியூட்டும் பண்ணிடுறாரு நண்பர்களோட பேச்சை கேட்டு. பார்த்தா கடைசி நாளும் நெருங்குது, விடிஞ்சா கல்யாணம், இன்னும் பொண்ணு கிடைக்கல.
அருமைடாங்க.
நண்பர்கள் பேச்சை கேட்டு இந்த விஷயத்தை பண்ண குலாபோட வாழ்க்கையில அடுத்தடுத்து என்னென்னலாம் நடக்குது அப்படின்றது தான் இந்த படமே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெளியான ஒரு பஞ்சாபி படம் தாங்க இந்த படம். இந்த படத்தோடைய பேரு ரோஸ் ரொசி டி குலாப். இந்த படத்தோட எக்ஸ்பிளனேஷன் வீடியோ நம்ம சேனல்ல இருக்குது, செக் பண்ணி பாருங்க, செம்ம ஜாலியா இருக்கும்.